நான் அடுத்தவங்கள்ட்ட போறேன். திரும்பி நான் கவுண்டர் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்களே ஹாக் லைம் லைட்டுன்ட்டீங்க. நான் இதை வச்சுட்டு அடுத்தவங்கள்ட்ட போறேன். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற மகாமகத்துல ஒருத்தவங்க லைம் லைட் ஹாக் பண்ணாங்க. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். ஸோ ஹாகிங் லைம் லைட்னா நான் அப்புறம் நான் அதை தப்புன்னு சொல்லுவேன். மகாமக குளத்துல வந்து லைம் லைட் ஹாக் பண்ணதை நான் அந்த அளவுக்கு எனக்கு அந்த அம்மா மேல பெரிய நம்பிக்கை, மரியாதை உண்டு. நான் அந்த அளவுக்கு இறங்கி பேசுறது கிடையாது அந்த அம்மா மேல.
ஏங்க, யார் முட்டாள்தனத்தை பண்ணாலும் முட்டாள்தனம் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு? அந்த அவ்வளோ பெரிய கூட்டம் வருது, அந்த கூட்டம் வரும்போது அங்கே போனதுன்றது முட்டாள்தனம். இது சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு? இது என்ன பெரிய நீங்க you see, one thing I'm telling you, when I am talking about something that is pertaining, when I'm coming out and saying that no political party should be part of a temple, do you think I will appreciate if ADMK is going to say I'm going to be part of it? I will say it's not right ன்னு தான் சொல்லுவேன். அதான் மூஞ்சி முன்னாடி சொல்றேனே. இப்போ ஸ்டெர்லைட் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஸ்டெர்லைட் விவகாரத்தில் சொன்னேன். நான் சொன்னேன், அன்னைக்கு இருந்த அரசாங்கம் முதுகெலும்பு இல்லாத அரசாங்கம்னு நான் சொன்னேனே. யார் அன்னைக்கு சீஃப் மினிஸ்டர்? எடப்பாடியார் தான் சீஃப் மினிஸ்டர். நான் சொல்லலையா? அதுல என்னங்க எம்பாரஸ்மெண்ட்டோ ஷையா ஃபீல் பண்றதுக்கோ? Call a spade a spade.